அப்போ நாம் அன்னைக்கு பண்ணக்கூடிய அந்த ஈஸியான ரெசிபிக்காக நான் ஒரு பாவைக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு பாவைக்காவே போதும் நமக்கு இதுக்கு. நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் இந்த ஒரு பாவைக்காய் சேர்த்தா போதும். ஓகே, இதோட ரெண்டு சைடும் கட் பண்ணி த்ரோ பண்ணிவிட்டு ரொம்ப நைஸாக ரொம்ப தின்னாக கட் பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ நாம் இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இந்த வித்தெல்லாம் கூட நமக்கு சேர்த்துக்கலாம், விதையெல்லாம் கூட. இதில் வந்து இப்போது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், முக்கால் டீஸ்பூன் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு போதுமான அளவு உப்பு சேர்க்கணும். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த உப்பு மிளகு எல்லா மிளகாய் தூள் எல்லாமே அந்த பாவைக்காயில் நல்லா பிடிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு அரை கப் தேங்காய் சேர்க்குறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்கணும். இது கூட நாம் தயிர் சேர்க்கணும். நான் இப்போ ஒரு கால் கப் தயிர் சேர்க்குறேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது கூட வந்து நாம் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனி கா கப்போட பாதி அளவுக்கு தயிர் கூட சேர்க்குறேன் நான்.
இதையும் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இது கூட வந்து நாம் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தனியாத்தூள், தனியாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனும் கம்மியாக போதும். அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்காக கொஞ்சம் ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுருந்தேன், சூடாகிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த பாவைக்காய் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் ரெண்டு வாட்டியாக தான் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். நிறைய திணிச்சு திணிச்சு போட வேண்டாம். போட்ட உடனே கிளறாதீங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாத்து கூட சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா அதில் காரம் உப்பு எல்லாம் இருக்குதே, கசப்பு எல்லாமே இருக்குது. பாருங்கள், இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. நான் எண்ணெயிலேருந்து மாற்றிடுறேன். மீதி இருக்கக்கூடியதையும் நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரை பண்ணும்போது இந்த விதையெல்லாம் கூட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பேட்சும் போடுறேன். இதையும் அது மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். தீஞ்சு போகாமல் பார்த்துடுங்க. ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். ரெடி ஆகிடுச்சு. ஆயிலேருந்து மாற்றிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்ததாக ஒரு பேன் வந்து நம்ம சூடு பண்ண வைக்கணும். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ குக்கிங்க்கு அதையே சேர்த்துக்கோங்க. நான் வந்து வந்து எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான்.
ஆயில் இன்னும் சூடாகட்டும். சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்சு வெந்தயம், ஒரே ஒரு பிஞ்சு தான் சேர்க்கணும், வெந்தயம் நிறைய சேர்த்துறாதீங்க. இதில் வந்து ஒரு மூணு பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேம் கம்மி ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம பூண்டு இஞ்சியோட எல்லாம் பச்சை வாசம் போகணும். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். நல்லா வதங்கட்டும். இந்த குழம்பு வந்து இப்படி நம்ம பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. இப்போ வந்து இதோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தயிரும் தேங்காவும் சேர்த்து அரைச்சிருக்கோமே, அதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக வேணாம், அதுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் நிறைய தண்ணியை சேர்த்தா நல்லா இருக்காது. சாதாரணமாக நம்ம குழம்பு பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு சால்ட் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இவ்வளோ தண்ணி சேர்த்துருக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது, போதும். இது கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து சால்ட் செக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வந்து வீட்டில் உர விட்ட தயிர் தான், அது வந்து புளிப்பே இல்லை, அதனால் நல்லா இருக்குது அந்த குழம்பு. கொஞ்சமாக சால்ட்டு நான் சேர்த்துக்கிட்டேன்.
இது வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அப்படி லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி கிளறி விட்டு கிளறி விட்டு தான் அதை நல்லா சூடு பண்ணணும். இப்போ வந்து அது நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கக்கூடிய பாவக்காவை சேர்த்துட்டேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பாவக்காய் மோர் குழம்பு சூப்பராக கிடச்சிருக்கு. பாருங்கள், நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.
அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.